அனைவருக்கும் வணக்கம். ஆஹ், மிக ஒரு கவலையான ஒரு செய்தியோடு தான் நான் உங்களோடு பேசுகிறேன். உங்களுக்கு தெரியும், தியத்தலாவ தியத்தலாவையில் ஆஹ், இருக்கக்கூடிய Fox Hill என்ற ஒரு போட்டி நடைபெறும். அந்த Fox Hill என்ற இடத்தில்தான் இந்த கார் ஓட்ட பந்தயம் நடைபெறும். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரத்தை வேகமாக யார் சுற்றி வர வேண்டும் என்ற ஒரு போட்டி தான் Fox Hill car ஓட்ட பந்தயம். இன்றும் வழமை போல ஒவ்வொரு வருடமும் நடைபெறுவது போல இவ்வருடமும் Fox Hill ஓட்ட பந்தயம் நடைபெற்றது. அப்போது ஒரு கார் ஒன்று, டொயோட்டா ரக கார் ஒன்று, பழைய கார் ஒன்று, ஆஹ், நான் நினைக்கின்றேன் எண்பது எண்பத்தைந்து மாடல் கார் ஒன்று மிக வேகமாக வந்த அந்த கார் பார்வையாளர்கள் மத்தியிலே சென்று மோதியது. அதாவது பார்த்து கொண்டிருந்தவர்கள் மத்தியிலே சென்று மோதியது. இதன் போது மிக பரிதாபகரமாக ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்திலே ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், இருபத்தி ஒரு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். மிகவும் ஒரு கவலையான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சற்று முன் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது தியத்தலாவ பகுதியில். பாருங்கள், ஆஹ், இன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஐந்து வருடங்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஐந்து வருடங்கள் ஆகின்ற இந்த ஏப்ரல் இருபத்தோராம் தேதி இதே போன்ற ஒரு கருப்பு தினமாக மீண்டும் மாறிவிட்டது. எனவே மிக கவலையாக இருக்கின்றது. இருபத்தி ஒரு பேர் இதிலே காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த உயிரிழப்பு அதிகமாகலாம் என்றும் அஞ்சப்படுகின்றது. தியத்தலாவ Fox Hill பகுதியில் Fox Hill car ரேசிங்கில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இப்பொழுதுதான் இந்த இனிமேல் தான் இந்த கார் ஓட்ட பந்தயம் அல்லது கார் Fox Hill car பந்தயம் எவ்வாறு நடந்தது, ஏன் பார்வையாளர்களுக்கும் இந்த போட்டி நடைபெற்ற ஓடுபாதை அல்லது அந்த பாதைக்கும் இடையிலே தூரம் எவ்வளவு தூரம் இருந்தது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான கேள்விகள் இனி எழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், ஒரு பார்வையாளர்களுக்கும் அந்த ஓட்ட பந்தயம் நடக்கும் அந்த ஓட்ட பாதைக்கும் இடையிலே ஒரு குறிப்பிட்ட தூரம் இருக்க வேண்டும். அந்த பாதுகாப்பு தூரம், அந்த தூரம் இருந்ததா, பாதுகாப்புக்காக வைக்கப்பட்ட தடைகள் எவை, பாதுகாப்பு கேட்டுகள் இருந்ததா போன்ற பல கேள்விகள் இனிமே தான் வர இருக்கின்றது. சாதாரணமாக இது போன்ற ஓட்டப்பந்தயங்கள் நடக்கும்போது பார்வையாளர்களுக்கும் ஓட்டப்பந்தயம் நடக்கும் அந்த ட்ராக்குக்கும் இடையிலே ஒரு குறிப்பிட்ட தூரம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து மீட்டர் சரி இருக்க வேண்டும். ஆனால் ட்ராக்கும் பார்வையாளர்களும் ஒரே இடத்தில் தான் இருந்திருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் இப்படி ஒரு பாரதூரமான விடயம் நடந்திருக்காது. எனவே இதிலே உயிரிழந்த அனைவரது ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திப்போம். எமது ஆழ்ந்த அனுதாபங்கள்.